அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 13/4/2017 வியாழக்கிழமை, விசாக நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. தமிழ் புத்தாண்டு பலன்கள் எல்லா ராசிக்குமே video பதிவு இருக்குது. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு மாதத்தில் எந்தெந்த நாட்களை தள்ளி போகணும், இல்லை எந்தெந்த மாதங்களில் நெருக்கடிகள் இருக்கும், எந்த மாதங்கள்லாம் நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிற விரிவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி புதுசாக இந்த பதிவை பார்க்குறவங்க கீழே இருக்கக்கூடிய சிவப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினசரி பலன் ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த video ஏற்றின உடனே, அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பலன்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்றைய ராசி பலன். மேஷம், மனமகிழ்ச்சி தரும் நாள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாகவும் அவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலர் புத்தாடைகள் வாங்கி மகிழ்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு திருமண வரன் அமைவது அல்லது பார்க்க செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையும். தொழில் சார்ந்து அதிகாரிகளை சந்திப்பதும் பயன் தரும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. ரிஷபம், வீட்டில் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வரலாம். போனில் எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். பண வரவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலர் கோயில் பிரயாணம் மேற்கொள்வீர்கள். தொழிலுக்கான முயற்சி வெற்றி தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நிதானத்துடனும் மன அமைதியுடனும் இருப்பீர்கள். இன்று மன அமைதி தரும் நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். தொழில் சார்ந்த நண்பர்கள் உதவி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இன்று அமையும். வெளிநாட்டிற்கு முயற்சி பொருட்களுக்கு இன்று வெற்றியை தரக்கூடிய நாள். இன்று விண்ணப்பிக்கலாம். உறவினர்களின் ஒத்துழைப்பு உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கடகம், நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலர் அடகு வைத்த தங்க நகைகளை மீட்பீர்கள். சிலர் புதிய கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தாயாரின் உதவி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி அல்லது குடும்பத்தினரின் வருகை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிறிய தூர பிரயாணம் என இன்று மகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு.
சிம்மம், சிலருக்கு வரன் பற்றிய தகவல் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்களும் அவர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வீட்டிற்கு உறவினர் வருகை ஏற்படும். சிலருக்கு வீட்டிலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்களை சந்திப்பது அல்லது அவர்களிடமிருந்து பரிசு பொருட்கள் பெறுவது என இன்று மகிழ்ச்சியை தரும் நாளாக அமையும். தொழில் சார்ந்த திட்டமிடல் வெற்றியை தரும். பண வரவும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கான ஆலோசனையும் செய்யும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, மன அமைதி தரும் நாள். தொழில் சார்ந்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். தன வரவிற்குரிய நாளாக அமையும். அரசு சார்ந்த விஷயங்கள் வெற்றி தரும். கணவர் அல்லது சகோதரருக்கு நன்மை தரும் நாளாக அமையும். சிறிய தூர பிரயாணம் மன அமைதி தரும். தாயாரின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நபரை சந்திப்பதும் புதிய வாய்ப்புகள் அமையும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி கிடைக்கும். சக ஊழியர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். முக்கியமான நபர் ஒருவரின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் சார்ந்த இடையூறுகள் விலகும் நாள். உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். தொலைபேசி மூலம் வரும் தகவல் பயனளிக்கக்கூடியதாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், பூர்வீக இடத்திலுள்ள பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு பிள்ளைகள் சார்ந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். பண வரவும் செலவும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான நிலை ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் சார்ந்த பயணம் நல்ல பயனை தரும். உறவினர்களின் வருகையும் அதன் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. தனுசு, நல்ல பயனுள்ள தகவல் கிடைக்கும் நாள். சிறிய தூர பயணம் மூலம் நல்ல ஒரு செயல் செய்து முடிப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி தரும் நாள். உயர் அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தொழில் சார்ந்த திட்டமிடல் வெற்றியை தரும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், தொழில் சார்ந்த பயணம் ஏற்படும் நாள். பயன் தரும் நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளை சந்திக்க நேரலாம். அவர்கள் மூலம் நன்மையும் பயனும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உறவினர்களின் வருகையும் நல்ல தகவல்களும் கிடைக்கும். வெளிநாடு செல்வதும் அங்கிருந்து தகவல் வருவதும் இன்று பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். பண வரவு ஏற்படும் நாளாக இன்று அமையும்.
தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் நீல கலர். கும்பம், நண்பர்கள் அல்லது உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படும் நாள். சிலர் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு தொழில் புரியும் இடத்தில் இருந்த சிக்கல்கள் நிவர்த்தி கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி ஏற்படும். சக ஊழியர்களால் ஒத்துழைப்பும் அவர்கள் மூலம் நன்மையும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினரின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், தொழில் சார்ந்த பிரயாணம் வீண் அலைச்சல் தரும். எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகும். சற்று ஏமாற்றம் தரும் நாளாக இன்று அமையலாம். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். உறவினர்கள் வருகையும் அவர்களால் ஏதாவது ஒரு வகையில் பயணம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி கிடைக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.